வணக்கம் நான் உங்கள் அன்பான சயின்டிபிக் வேதிக்க அஸ்ட்ராலஜர் பேசுகிறேன் நல்லது நினைப்போம் நல்லதே நடக்கும் தொடர்ந்து நம்மளோட வீடியோஸ் எல்லாம் பார்த்துட்டு இருப்பீங்க நம்புறேன் சயின்டிபிக் வேதிக் அஸ்ட்ராலஜி முறையில இந்த ஒளி தத்துவம் எப்படி நம்ம கர்மா பூர்வ ஜென்ம கர்மா வந்து நம்மளோட வாழ்க்கையில சம்பவங்களாக சாதகமான சம்பவங்களாகவும் சாதகமற்ற சம்பவங்களாகவும் எப்படி உருவெடுக்கிறதுங்கிறது துல்லியமாக நம்ம ஒரு ஒரு வீடியோலையும் பார்த்துட்டு இருக்கோம் அந்த அடிப்படையில் இந்த வீடியோல நம்ம என்ன பார்க்க போறோம்னா ராசிக்காரர்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு இருபத்தி ஆறு எத்தகைய ஒரு ஆண்டாக வரப்போகிறது ஒரு பலாபலன்கள் இழந்த ஒரு ஆண்டாக கன்னி ராசிக்காரர்களுக்கு இருக்க போகிறது நம்ம கொஞ்சம் டீடைலா பார்க்க போறோம் அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனல் டைம் வரவங்க சப்ஸ்கிரைப் பட்டன் கிளிக் பண்ணுங்க உங்களுக்கு பிடித்த வீடியோஸ் வந்து ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்க இப்போ பார்த்தீங்கன்னா கன்னி ராசிக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து இருபத்தி எப்படி இருக்கும் போதுன்னு பார்க்கும்போது அதுக்கு முன்னாடி முதல்ல எப்போ பயிற்சி ஆகுதுன்னு தெரிஞ்சுக்கலாம் இப்போ பார்த்தீங்கன்னா கண்ணியில் கேது இருக்கிறார் ராசிக்குள்ளேயே கேது இருக்கார் ஏழாம் இடத்துல ராகு இருக்கார் ஆறாம் இடத்துல சனி இருக்கிறார் குரு வந்து ஒன்பதாம் இடத்துலேருந்து ராசியை பார்த்துட்டு இருக்கார் அதாவது ரெண்டாயிரத்தி மார்ச் வரைக்கும் இத்தகைய ஒரு கிரக நிலைகள் உண்டு இருபத்தஞ்சு மார்ச் எண்டு ஏப்ரல் மாதம்னா பார்த்தீங்கன்னா மூன்று பயிற்சிகள் நடக்கிறது குரு பயிற்சி ராகு கேது பயிற்சி சனி பயிற்சி சோ அத்தகைய ஒரு ஒரு நல்ல தாக்கத்தை கொடுக்கக்கூடிய பயிற்சிகள் வந்து கன்னி ராசிக்கு எப்படி ஒரு பலாபலங்களை மாத்தி கொடுக்க போகுது எப்படி உங்க வாழ்க்கையை மாறப்போகுது எது மாதிரி விஷயங்கள் உங்களுக்கு அதிகமாக ட்ரெண்டு மாறப்போகுதுன்னு பார்க்கும் பொழுது சனி வந்து உங்களுக்கு ஆறாம் இடத்துல இருந்து கொஞ்சம் குளிர் காஞ்சிட்டு இருந்த கன்னிராசிக்காரர்கள் அதாவது பெரிய பிரச்சனைகள் இல்லாமல் வம்பு வழக்குகள் இல்லாமல் தொல்லைகள் இல்லாமல் இருந்தவர்களுக்கு ஏழாம் இடம் என்று சொல்லப்படுகிற கேந்திரம் ஒரு மெயினான ஏரியாக்கு முக்கியமான ஒரு கேந்திர பாவத்துக்கு போகிறார் யாரு சனி பகவான் சோ ஏழாம் இடம் என்று சொல்லப்படுகிற பாவம் என்ன பங்குதாரர்கள் நண்பர்கள் உங்களுடைய கிளையண்ட்ஸ் கொலீக்ஸ் அது மாணவர்களாக இருந்தாலும் சரி அவங்களோட சுத்தி இருக்கக்கூடிய சூழ்நிலை நண்பர்கள் அவங்க குரூப் அவங்க கிளாஸ்மேட்ஸ் அது எல்லாம் குறிக்கக்கூடியது ஏழாம் இடம் அதே சமயத்துல கல்யாணம் செய்தோம்னா ஆணுக்கு பெண்ணும் பெண்ணுக்கும் ஆணும் அதாவது மனைவிக்கு கணவன் கணவனுக்கு மனைவியும் ஏழாம் இடத்தை குறிக்குது ஸோ இந்த முக்கியமான பாவம் வாழ்க்கையில நம்ம யாரை சந்திக்கணும் அன்றாட வாழ்க்கையில கவனிக்கக்கூடிய அந்த நபர் ஏழாம் இடத்தில் சனி பகவான் போகிறார் பட் குருவோட வீட்டுக்குள்ளதான் போறார் ஏழாம் இடம் வந்து நம்ம தவறான வீடு இல்லை சரி ஏழாம் வரைக்கும் ராகு இருந்து திருமண தடைகள் பிரச்சனைகள் வம்பு வழக்குகள் ஆறாம் இடத்துக்கு வருகிறார் சோ அந்த அமைப்பு பார்த்தீங்கன்னா ஆறுல ராகு பன்னெண்டுல கேது அப்படிங்கிற ஒரு அமைப்பு எப்படி மாற ஒரு விஷயத்தை கொடுக்கும்னா சனி ஆறுல இருந்து ஏழுக்கு போயிட்டார் ராகு ஏழுல இருந்து ஆறுக்கு வந்திருக்கிறார் ரெண்டுமே பாவகரங்க தான் பட் இருந்தாலும் வித்தியாசங்கள் வரும் எப்படின்னா உங்களுக்கு வந்து ஏழாம் இடத்துல ராகு இருக்கிறது ரொம்ப நல்ல விஷயம் சில கடன் நோய் வம்பு வழக்கெல்லாம் வந்து குறையும் சனி எப்படி கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணி வச்சிருந்தாரோ அதே மாதிரி விஷயங்கள் கொடுக்கும் ஆனா ஏழாம் இடத்து ஆக்டிவிட்டி அதிகமாயிடும் எது மாதிரி கொடுக்கும் அப்படின்னா உங்களுடைய அந்த பங்குதாரர்கள் நண்பர்கள் மனைவி கணவன் திருமணஸ்தானத்துல வந்து சனி வருவது பாத்தீங்கன்னா சில தடைகளை கொடுக்கும் எப்படின்னா சில பிரச்சனைகளும் கொடுக்கும் கொஞ்சம் கவனமாக நீங்க வந்து சிலது கையாள வேண்டும் ஏன்னா கேது பன்னெண்டாம் இடத்துக்கு வந்துட்டார் குரு பாத்தீங்கன்னா ஒன்பதாம் இடத்துல இருக்க குரு ராசியை பார்க்காம பத்தாம் இடத்துக்கு வந்து ரெண்டாம் இடத்துக்கு வராரு சோ குடும்பத்தை அமைச்சு கொடுக்கக்கூடிய கல்யாணத்தை அமைச்சு கொடுக்கக்கூடிய அமைப்பு இருக்கு ஆனா அந்த சனி ஏழாம் இடத்துக்கு வர்றது பாத்தீங்கன்னா முதல் ஒரு வருஷத்துக்கு அவ்வளோ அன்னோனியமும் அவ்வளோ நல்ல ஒரு கனெக்டும் கொடுக்காமல் சில கருத்து வேறுபாடுகள் சில பிரச்சனைகள் கொடுப்பாரு சோ அது மாதிரி ஒரு அமைப்பு கண்டிப்பாக உண்டு பட் பொதுவா பார்க்கும் பொழுது குரு ராசியை பார்க்காம குரு இரண்டாம் இடத்தை பார்ப்பது பண விஷயத்துக்கு பண போக்குவரத்துக்கு பேச்சு மூலமா வேலை தொழில் செய்யறவங்களுக்கு எல்லாத்துக்குமே ஒரு நல்ல பலன் தான் அதுல வந்து மாற்றமே இல்லை சோ அது பாத்தீங்கன்னா பத்தாம் இடத்துல குரு வந்துட்டாரு அது ஆச்சு இது ஆயிடுச்சுன்னு சில பேர் சொல்லுவாங்க அதெல்லாம் பிரச்சனை இல்லைங்க பத்தாம் இடத்துல குரு வந்து இரண்டாம் இடத்தை பாக்குறார் நாலாம் இடத்தை பாக்கிறாரு ஆறாம் இடத்தை பார்க்கறார் ஸோ நாலாம் இடத்தை பார்க்கும் பொழுது இடம் சம்பந்தப்பட்ட வீடு சம்பந்தப்பட்ட தாயார் சம்மந்தப்பட்டதில் நல்ல விஷயங்கள் பார்க்கலாம் ஏன்னா தன் வீட்டை தன்னை பார்க்குறார் குரு அது அருமையான அமைப்பு அதே சமயத்துல ஆறாம் கூடிய ராகுவ குரு பார்க்கறதுனால அந்த நம்ம பெரிய ஒரு ஆறாம் இடத்து வேலையை வந்து சாதகம் இல்லாத பலன்கள் செய்யாமல் கடனால் கொஞ்சம் ஜெயிப்பது கடன் மூலமாக கொஞ்சம் வாழ்க்கையில் ஜெயிக்கக்கூடிய அமைப்பு கொஞ்சம் லாபங்கள் கூடிய அமைப்பு வெளிநாடு போகக்கூடிய அமைப்பு அது மாதிரி கொஞ்சம் கொடுக்க தான் செய்யறாரு சோ இது எப்படின்னா எப்படி பார்க்க போறோம்னா இந்த ராசிக்காரங்களுக்கு வந்து சில விஷயங்கள் பாசிட்டிவா நடந்து இன்னொரு சில விஷயம் முயற்சிகள் எடுக்கும்போது அதுல சில தொய்வுகளும் சில முயற்சிகளுக்கு வந்து கொஞ்சம் உடனே பலன் வராமல் கொஞ்சம் இருக்கக்கூடிய அமைப்புகள் இருக்கு கூட்டி கழிச்சு பார்க்கும் பொழுது ஒரு நல்ல ஒரு பலாபலங்கள் நிறைந்த ஒரு ஆண்டுகளாக தான் கன்னிராசிக்கு வருது இதுவரை ஒரு வருடமாக ராசிக்குள்ளேயே கேது இருந்து ராசி விட்டு கேது விலகிறது அருமையான விஷயம் எப்பவுமே ராகு கேதுகள் வந்து ராசிக்குள்ள இருந்து விலகிறது மன குழப்பங்கள் குறையும் நம்ம என்ன டைரக்ஷன் போடுங்கிற ஒரு தெளிவு கிடைக்கும் கருத்து வேறுபாடுகள் இருக்கும் இன்டர்னல் கான்ஃபிளிக் சொல்லுவோம் நம்ம மனசுக்குள்ளேயே நமக்கு சில முரண்பாடான எண்ணங்கள் நம்ம போவது கரெக்டா டவுட் செல்ஃப் டவுட் இது எல்லாமே நீங்கி ஒரு நேர்கோராட எண்ணங்களை போகக்கூடிய அமைப்பு கொடுக்க தான் செய்யுது அந்த அமைப்புல ராசிக்காரங்களுக்கு இந்த சனிப்பயிற்சி ராகு கேதி பயிற்சி குரு பெயர்ச்சி நல்ல அமைப்பு கொடுக்குது அதே சமயத்துல ஒரு குறிக்கோள் ஓரியன்டா ஒரு பண வசதியை பெருக்கிக்கிறது ஒரு முயற்சி எடுக்கிறது எல்லாமே கைகூடக்கூடிய அமைப்புகள் உண்டு மாணவர்களுக்கும் பாத்தீங்கன்னா முதல் இருந்த கிளாரிட்டியோட இப்ப கொஞ்சம் பெட்டர் கிளாரிட்டி இருக்கும் ஃபோக்கஸ் இருக்கும் கான்சென்ட்ரேஷன் இருக்கும் பாத்தீங்கன்னா ஏழாம் இடத்துல இருக்கிற ராகு பாத்தீங்கன்னா கணவரோட கனெக்ட் பண்ண முடியாம ஒரு கருத்து வேறுபாடாவோட ஈகோ இஷ்யூஸ்ல இருக்கிறதெல்லாம் கொஞ்சம் தனிஞ்சு இன்லாஸ் மாமனார் மாமியார்னால சில பிரச்சனைகள்லாம் கொஞ்சம் நினைஞ்சு கொஞ்சம் தனித்து பிரச்சனை இல்லாத வாழ்க்கை வாழக்கூடிய அளவுக்கு ஒரு நல்ல மாற்றம் தெரியும் ஒரு தனி கொடுத்தன போறது அல்லது சில பிரச்சனைகள் விலகிறது தேவையில்லாதவங்க வந்து வாழ்க்கை விட்டு விலகி போயிட்டாங்க பிரச்சனை இல்லைங்கிற மாதிரி அதே நடக்கக்கூடிய அமைப்புகள் கண்டிப்பாக கண்ணீராசிக்காரர்களுக்கு உண்டு கூட்டி கழிச்சு பார்க்கும்பொழுது ஒரு அருமையான ஒரு காலகட்டமாக ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு இருபத்தி நாலு கம்பேர் பண்ணுறப்போ இருபத்தஞ்சி இருபத்தாறு ஃபார் பெட்டராக வரக்கூடிய அமைப்பு கண்ணீராசிக்காரர்களுக்கு கண்டிப்பாக உண்டு இது பொதுவான பலன்களை தவிர உங்களுடைய ஜென்ம ஜாதகத்தில் எப்படி தசா பூச்சிகளை போயிட்டு வச்சு நம்ம துல்லியமான பலன்கள் எடுக்கலாம் மீண்டும் மற்றொரு காணொலியில் சந்திப்போம் நன்றி வணக்கம்